இப்போ நம்ம புதுசாக கொங்கணாபுரத்தில் இருக்கிற புது பழனியை தான் பார்க்க போகிறோம். மேலே ஃபுல்லு இப்படி தான் இருக்கும். வாங்க, நான் கீழே மலையிலேருந்து எப்படி போகிறது, எப்படி இருக்குன்னு காட்டுறேன். நானே இதான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். இந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு தான் நானும் அங்கே போனேன். இடம் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது வியூவும். வாங்க, மலையில் ஏறுறேன். ஏறும்போது உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போகலாம்.
நீங்கள் இங்கிலீஷ் இப்படியே பிடிக்கிட்டா? ஸோ இருப்புல நான் வேற இதை மாதிரி.
நீ என்ன காட்டுங்க, என் ஃபேன் என்ன
இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மலை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மலை மேலே ஏற போகிறோம். ரோட்டை பாருங்க, கல்லெல்லாம் பாருங்க. இங்கெல்லாம் குரங்கெல்லாம் நிறைய.
Take the next right.
பாட்டி ஆயாவும் கூட வந்துருக்காங்க.
கையை விட்டீங்கன்னா தான் நான்.
தாட்டி ஆயா என் கூட வந்து இருக்கிறாங்க. அவங்க ஃபோன் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், மலை ஏறும் போது காட்டுறேன்.
In 300 meters, your destination will be on the right.
பேசும்போது சொல்லாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்பதான்
ஆ கேப்ல இந்த இடம் வர ஏரில் தானே நான் வரும்போது கொஞ்சம் வரிசையாக
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெசையா போக போறேன்.
ஆமாம், நீ எப்படி தெரியும்? நான் சரி ஆ உன்னையும் காட்டு, அண்ணன் நலனை காட்டு. உன்னையும் நம்ம பொண்ணு காட்டு. என்னத்தம்மா அழுத்தன? இல்லையே, நான் அழுத்தவே இல்லை பிள்ளை. எடு விடு விடு. இப்போ நான்
இப்போ
எங்கள் அம்மாவை கீழே ரோட்டை வந்து காட்டுமான்னு சொன்னால் இந்த பக்கம் தலையவே சைடே காட்டிக்கிட்டு வருது. இன்னொரு நாள் அடிவாரத்துலேருந்து உங்களுக்கு போய் காட்டுறேன். ஏன்னா அந்த இடம் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு இன்னொரு நாள் நான் வந்துட்டு ஃபுல்லாக கீழே இருந்து வீடியோ எடுத்து அடிவாரத்துலேருந்து எடுத்து மேலே முருகன் வரைக்கும் பார்க்கலாம்.
இன்னும் நாடு இரண்டு இது மேலே முருகனாண்டுக்கு.
ஏ சீக்கிரம் வாங்க. முருகன் கோயிலுக்கு பேக்கரியில் இருக்க மாட்டேது. இன்னும் கோயில் ஓப்பன் ஆகல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க மலை மேலே இருந்து பார்க்கலாம்.
கிட்ட போகாத நாள் நீங்கள் இருந்தே பாரு. ஓ சூப்பராக இருக்குல்ல?
சூப்பராக இருக்கு. அம்மா
ஆ பேசுங்க.
தாமத்தரை இன்னைக்கு இன்னும் ஓப்பன் பண்ணல.
இன்னும் ஓப்பன் பண்ணல. ஓப்பன் பண்ணோன்னே
பண்ணுன்னு
சாமி கும்பிடலாம், சாமி கும்பிடலாம். ஏ
ஆ, கையில தெரியவே இல்ல.
எனக்கெல்லாம் நல்லா தெரியுது. அரோகரா அரோகரா அரோகரா. ஐயா கொஞ்சம் ஓவரா வாங்க. கொஞ்சம் ஐயா கொஞ்சம் ஓவர். நான் தான் ஹைட்டு, நீங்களா கட்டி வாங்குங்க, கட்டி வாங்குங்க. அரோகரா. அடங்கடாய்.
அரோகரா.
எல்லாரும் பிரசாதம் கொடுத்துருக்காங்க.
முப்பத்து மூவர்க்க தமரருள் மடி பேரச்சி தருவதொரு நாளே. தித்தி தொய ஒத்த பரிபுரமித்த பதம் வைத்து பைரவி திக்கொக்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரிவட்ட பைரவர் தொக்கு
ஆமா, அங்க உட்காந்துருக்கு, நீங்க கூப்பிட்டா எப்படி கேட்கும்? இல்ல, கீழே இங்க உட்காந்துருக்கோம். இங்க இருந்து அம்மா, அப்படியே உட்காருங்க நிமிஷம். அப்பா அப்படியே உட்காந்து.
போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு உட்காந்து நியாயம் பேசிகிட்டு இருக்கிறோம்ப்பா. அவங்களாம் வீடியோ எடுத்துருக்கேன். பையன் பாருங்கள், வண்டியில் உட்காந்துட்டாரு ஸ்கூட்டியில். அப்புறம் பார்த்தீங்கன்னா நலன் என் வண்டியில் உட்காருவாப்புல. என் மூத்த பையன், மாமனார், மாமியா எல்லாம் நிற்கிறாங்க. அப்புறம் சரி கிளம்புறீங்களா, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே ஒரு ட்ரிப் அடிச்சாச்சு. வீட்டுக்கு போகலாமா? வண்டி தான் பார்த்து மூவே ஆக மாட்டேங்குது மேட்டில். ஏதோ கஷ்டப்பட்டு ஏறி வந்துட்டேன். என்னமோ பிரச்சனை இல்லை, இறக்கம் தான், ஜாலியாக ஓட்ட வேண்டியதான்.
வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ இறக்கத்தில் முதல்ல நான் மலை மேலேருந்து நான் தனியாக பைக் ஓட்டிக்கிட்டு வரேன். இது வரைக்கும் நான் தனியாக ஓட்டினதே இல்லை. நல்லாயிருக்கு. அவ்வளோ வர செமையாக வேடிக்கை பார்க்குறான். ரோடு பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. அம்மா ரோட்டை காட்டுமா, இப்படி காட்டாமல் எங்கள் அம்மா வேறு என்னையே கட்டிகிட்டு வராங்க. அவங்களால ஃபோன் பிடிக்க முடியாது. முன்னாடி நலனு, எங்கள் வீட்டுக்காரு, என் my daddy 3 பேர் போகிறாங்க. நான், மம்மி, my பாய் குட்டி, என் பை குட்டி, என் புஜ்ஜு குட்டியும். ரோடு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நாங்கள் வண்டியே ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. அங்கே ஸ்டார்ட் பண்ணி லைட்டாக இறங்கும்போது ஸ்டார்ட் பண்ணது தான். அப்புறம் ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிட்டு அப்படியே வண்டி போயிட்டுருக்கு. பரவாயில்ல, ஏறும்போது பெட்ரோல் ஃபுல்லு குடிச்சிச்சின்னா கூட இறங்கும்போது பெட்ரோல் செலவே இல்லை. பெட்ரோலே தீர்ந்து போனாலும் சர்ருன்னு கீழே வந்துடலாம். ஆனால் கீழே இறங்கினதுக்கப்புறம் பெட்ரோல் வேணும். நல்லா இருக்குது பாருங்கள், அந்த வியூலாம் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. அந்த ரோடை பார்த்தாவே அழகாக இருக்குது. இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன் வந்தால் தான் அந்த ஒரு மைண்ட் ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டே கிடைக்கும். அழகாக ஆசையாக இருக்கும். பாருங்கடி, இந்த மாதிரி போகும்போது எவ்வளோ குழந்தைங்களுக்கு எவ்வளோ அழகாக ஆசையாக இருக்குது. சிரிச்சுக்கிட்டு வரான் ஜாலியாக. இந்த மாதிரி ரைடு போய்கிட்டே இருக்கணும். ஆனால் என் பையனுக்கெலாம் ஒரு ஊர் சுற்றி பையன். எப்படி கீழே வந்துட்டோம். இதோ 2 ஜீவனை இங்கே உட்கார வச்சுட்டு போயிருக்கணும். ஏன்னா எங்கள் பாப்பா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறனால மலைக்கு ஏறக்கூடாதுன்னு அவங்களையும் அவங்க வீட்டுக்காரையும் கீழேயே உட்கார வச்சுட்டு போயிட்டோம். ஜாலியாக எங்கள் அப்பா போயிட்டாரு. இது சோளக்கருது எல்லாத்தையும் தின்னுபிட்டிங்களா பிள்ளைங்களா? அதுக்குள்ளே வர்றதுக்குள்ளே எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டாங்க புருஷன் பொண்டாட்டி. என்னடா சத்தம்? எங்கள் அம்மா அப்படியே சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துருக்காங்கப்பா சாமி, சூப்பராக எடுத்துருக்கு. எங்கள் அம்மா பேசாமல் வீடியோ எடுக்கிறதுக்கு ஃபோட்டோகிராஃபருக்கு அனுப்பிவிட்டுடலாமா? என்னடா வேணும்? ஹாய். சரி, இப்போ நாங்கள் அவ்வளோதான் கோயிலுக்கு போயிட்டோம். இங்கேருந்து அப்படியே கிளம்ப போகிறோம். எங்கள் அப்பா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு போக சொல்கிறாரு. நல்ல சீக்கிரம் ஏறுங்க போகலாம்.
பழனி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்.
எங்க?
இதான் படி. இல்ல.
ஆமாம், நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம்.
ஆமா தான் வரல.
அப்படியே ஜாலியாக வந்துட்டோம். அப்படியே போகிறோம். அவங்க பின்னாடி வராங்க மெதுவாக. இங்கே பாருங்கள், ஒரு ஆலமரம், எவ்வளோ பெரிய ஆலமரம், எவ்வளோ அழகாக இருக்குது சாமி. ஆலமரம் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. எங்கள் அம்மாவுக்குன்னா ரொம்ப பிடிச்சிருச்சு அந்த இடத்த. ஃபோட்டோ எடுங்க, ஃபோட்டோ எடுங்க, வீடியோ எடுங்க, இதை எனக்கு எடுத்துகிட்டு வந்து காட்டு அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னிச்சு. சூப்பராக இருக்குது ஆலமரம், எவ்வளோ பெரிய சைஸு. ஆலமரத்தை பார்த்துக்கிட்டே போகிறோம். பாய் ஆலமரம். ஓகே, எங்கள் ட்ரிப்பு ஃபினிஷ்டு. நாங்கள் கிளம்புறோம் வீட்டுக்கு. பாய்.